இன்றைய இறைவார்த்தை திருத்தூதர் பணிகள் நூல் அதிகாரம் 6, இறைவசனங்கள் 8 தொடக்கம் 10 வரை. ஸ்தேவான் அருளும் வல்லமை நிறைந்தவராய் மக்களிடையே பெரும் அரும் செயல்களையும் அரும் அடையாளங்களையும் செய்து வந்தார். அப்பொழுது உரிமை அடைந்தோர் எனப்படுவோரின் தொழுகை கூடத்தை சேர்ந்த சிலரும் சீரேன் அலெக்சாந்திரியா நகரினரும் சிலிசியா ஆசிய மாநிலத்தவரும் ஸ்தேவானோடு வாதாடத் தொடங்கினர். ஆனால் அவரது ஞானத்தையும் தூய ஆவி வாயிலாக அவர் பேசிய வார்த்தைகளையும் எதிர்த்து நிற்க அவர்களால் இயலவில்லை. இவற்றை கேட்டவர்கள் உள்ளம் கொதித்தெழுந்து அவரை பார்த்து பற்களை நரநரவென கடித்தார்கள். அவரோ தூய ஆவியின் வல்லமையை நிறைவாய் பெற்று வானத்தை உற்று நோக்கினார். அப்போது கடவுளின் மாட்சியையும் அவர் வலப்பக்கத்தில் இயேசு நிற்பதையும் கண்டு, இதோ வானம் திறந்திருப்பதையும் மானிட மகன் கடவுளது வலப்பக்கத்தில் நிற்பதையும் காண்கின்றேன் என்று கூறினார். ஆனால் அவர்கள் தங்கள் செவிகளை அடைத்து கொண்டு பெரும் கூச்சலிட்டு ஒருமிக்க அவர் மேல் பாய்ந்தார்கள். நகரத்திற்கு வெளியே இழுத்து கொண்டு போய் அவர் மேல் கல்லெறிந்தார்கள். சாட்சிகள் தங்கள் மேலுடைகளை சவுல் என்னும் இளைஞரிடம் ஒப்படைத்தார்கள். அவர்கள் ஸ்தேவான் மீது கல்லெறிந்த போது அவர், ஆண்டவராகிய இயேசுவே, எனது ஆவியை ஏற்றுக்கொள்ளும் என்று வேண்டிக் கொண்டார்கள். பின்பு முழந்தாட்படியிட்டு உரத்த குரலில், ஆண்டவரே, இந்த பாவத்தை இவர் மேல் சுமத்தாதேயும் என்று சொல்லி உயிர் விட்டார்.
தூய மத்தேயு நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் 10, இறை வசனங்கள் 17 தொடக்கம் 22 வரை. அக்காலத்தில் இயேசு தம் திருத்தூதர்களுக்கு கூறியது: எச்சரிக்கையாக இருங்கள், ஏனெனில் மனிதர்கள் உங்களை யூத சங்கங்களிடம் ஒப்புவிப்பார். தங்கள் தொழுகை கூடங்களில் உங்களை சாட்டையால் அடிப்பார்கள். என் பொருட்டு ஆளுநர்களிடமும் அரசர்களிடமும் உங்களை இழுத்துச் செல்வார்கள்.
இவ்வாறு யூதர்கள் முன்னும் பிற இனத்தவர் முன்னும் சான்று பகர்வீர்கள். இப்படி அவர்கள் உங்களை ஒப்புவிக்கும் பொழுது என்ன பேசுவது, எப்படி பேசுவது என நீங்கள் கவலைப்பட வேண்டாம். நீங்கள் என்ன பேச வேண்டும் என்பது அந்நேரத்தில் உங்களுக்கு அருளப்படும். ஏனெனில் பேசுபவர் நீங்கள் அல்ல, மாறாக உங்கள் தந்தையின் ஆவியாரே உங்கள் வழியாய் பேசுவார். சகோதரர் சகோதரிகள் தம் உடன் சகோதரர் சகோதரிகளையும் தந்தையர் பிள்ளைகளையும் கொல்வதற்கென ஒப்புவிப்பார்கள். பிள்ளைகள் பெற்றோருக்கு எதிராக எழுந்து அவர்களை கொல்வார்கள். என் பெயரின் பொருட்டு உங்களை எல்லாரும் வெறுப்பர். இறுதி வரை மன உறுதியுடன் இருப்போரே மீட்கப்படுவர்.
அன்புள்ள இறைவா, என் எண்ணங்களிலும் செயல்களிலும் செருக்குற்று பெருமை பாராட்டிய தருணங்களை நான் ஒப்புக்கொள்கிறேன். சிலுவை தியாகத்தை பார்த்து உண்மையான வலிமை தாழ்ச்சியில்தான் உள்ளது என்பதை இன்று உணர்கிறேன். பயமும் வெட்கமும் இன்றி என் குறைகளை களைந்துவிட எனக்கு வலிமை தாரும். நான் மற்றவர்களிடமிருந்து கற்றுக்கொள்ளவும் இணக்கமுற்று உறவாடவும் எனக்கு கற்றுத்தாரும். பொறுமை, இரக்கம் ஆகிய நல்லியல்புகளை என்னுள் விதைத்தருளும். உம் அமைதியின் கருவியாய் நான் செயல்பட ஆசீரருளும்.
திருவருகை காலத்தில்.